Hi friends, welcome to our channel. ஒரு 10 ரூபா பிஸ்கட் பாக்கெட் உங்ககிட்ட இருந்தால் சூப்பரான ஒரு chocolate ice cream வந்து வீட்டிலே செஞ்சிடலாம். 100% சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். பிஸ்கட்டோட ஃப்ளேவரே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. க்ரீம் பிஸ்கட்டாக எடுத்துக்கலாம். இப்போ நார்மல் பிஸ்கட் எடுத்தோன்னா சாக்லேட் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 10 ரூபா பர்பான் பிஸ்கட் பாக்கெட் தான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணிக்கிடலாம். இதை நல்லா பொடி பண்ணிவிட்டு இது கூட பால் கொஞ்சம் சேர்த்து வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட போகிறோம். 1.5 கப் பால் தேவைப்படும். அதில் ஃபஸ்ட்டு வந்து 1 கப் வந்து உள்ளே ஊற்றி நம்ம நல்லா அரைச்சிக்கிடலாம். அந்த பால் வந்து நல்ல திக்கான பால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பாலாடையும் சேர்த்தே நான் எடுத்திருக்கேன். ஸோ 1 கப் மட்டும் ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு நல்லா மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிக்கிடலாம். இனி நம்ம கூழ்லாம் காய்ப்போம்லாம், அதை மாதிரி இன்னும் ஒரு ஹாஃப் கப் பாலையும் சேர்த்துட்டு காய்ச்சிக்கலாம். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா நமக்கு நல்லா திக்காகணும். அந்த தண்ணிலாம் ஊற்றி இது மாதிரி திக்கானதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் வந்து திருப்பி நம்ம நல்லா அரைச்சிக்கிடலாம். அப்போது கட்டிலாம் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக நமக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து ஒரு பாக்ஸில் மாற்றிட்டு ஃப்ரீசரில் ஒரு 8 மணி நேரமாவது இருக்கணும். நான் இன்றைக்கி நைட்டு செய்கிறேன். ஸோ நாளைக்கு காலையில் வந்து நம்ம எடுத்து பார்க்கலாம். ஸோ அதனால் நல்லா ஏர்டைட்டான பாக்ஸில் அல்லது டிஃபன் பாக்ஸ் கூட நமக்கு ஓகேவாக தான் இருக்கும், உள்ளே வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு 8 ஹவர்ஸ் அப்புறம் வந்து நம்ம எடுத்து இப்போ கொஞ்சம் கிறிஸ்டலாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு 10 to 15 minutes அப்படியே வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் மெல்ட் ஆகும். திருப்பி எடுத்து திருப்பி நம்ம மிக்சியில் வந்து அரைக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக நமக்கு ice cream வந்து கிடைக்கும். ஸோ இப்போ அரைச்சிட்டேன். திருப்பியும் அதே பாக்ஸில் நம்ம வச்சு இன்னும் ஒரு 5 ஹவர்ஸாவது நம்ம ஃப்ரீஸ் பண்ணணும். ஸோ நான் மார்னிங் எடுத்து இதை மாதிரி செஞ்சு வச்சுட்டு அப்புறம் ஈவினிங் வந்து 4 o'clock கிட்ட நான் திருப்பி எடுக்கிறேன். இப்போ வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்தோன்னா நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ ரொம்ப மெல்ட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் சீக்கிரமாகவே நான் எடுத்துருந்தேன். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம அந்த பர்பன் பிஸ்கட்டோட ஸ்மெல்லே வராது. இது கூட கொஞ்சமாக நான் ஒரு 5 பிஸ்தாவும் கொஞ்சமாக பாதாமையும் நான் பொடி பண்ணி 1 2 பொடி பண்ணி மேலே தூவி சர்வ் பண்ண வேண்டியதுதான். இதுக்கு பதில் சாக்கோ சிப்ஸு அல்லது சாக்லேட் சிரப் இருந்தால் கூட மேலே வந்து நம்ம ஊற்றி சர்வ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சர்ப்ரைஸாக நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க.